ஒரு மாநகராட்சி மேயர் மீது மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்து பார்த்ததுண்டு. காவல்துறையோ எதிர்க்கட்சி கவுன்சிலர்களோ குற்றச்சாட்டை வைத்து பார்த்ததுண்டு. ஆனால் ஆளும் கட்சியின் கவுன்சிலர்களே மேயருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி பார்த்ததுண்டா? அட, உங்க கட்சி பிரச்சனைனா உங்க கட்சி அலுவலகத்துக்குள்ள வச்சுக்கோங்க, ஏன் மக்கள் மன்றத்துக்கு அதை எடுத்துட்டு வரீங்க என்று பொதுமக்கள் தலையில் அடித்து கொள்ளாத குறையாக சொல்லி பார்த்திருக்கிறோமா? இதோ இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோமே. திருநெல்வேலியில் செயலற்று இருக்கும் திமுக மேயர் சரவணனுக்கும் திமுக கவுன்சிலர்களுக்கும் மோதல்கள் பல இருந்ததால் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேருவிடம் ஏற்கனவே பல பஞ்சாயத்துக்கள் செல்ல அவரும் அப்படியே எல்லோரையும் சமாதானம் செய்து அனுப்பி வைத்து விட்டார். ஆனாலும் மேயர் சரவணனை மாற்றவில்லை என்றால் கூண்டோடு ராஜினாமா செய்வோம் என்றெல்லாம் மிரட்ட தலைமையே கொஞ்சம் ஆடித்தான் போனது. கொஞ்சம் ஆறிப்போயிருந்த இந்த விவகாரம் திருநெல்வேலி வெள்ள பாதிப்பு சமயத்தில் மீண்டும் சூடுபிடித்து விட்டது. ஆம், ஊரே வெள்ளக்காடாய் இருந்த நேரத்தில் ஒரு மேயர் மாநாட்டு வேலையை பார்க்க சேலம் செல்லலாமா? நடக்காத மாநாட்டிற்காக இந்த அளவுக்கு மெனக்கட வேண்டுமா என்றெல்லாம் மக்கள் கேள்வி மேல் கேள்வி கேட்க திமுகவின் பெயர் கொஞ்சம் அதிகமாகவே டேமேஜ் ஆகிவிட்டது. இதுதான் நேரம் என்று எண்ணி உடனடியாக திமுக கவுன்சிலர்கள் மேயர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொடுத்துவிட்டனர். இப்போது என்ன செய்வதென்றே தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். ஆக தகித்துக் கொண்டிருக்கும் திருநெல்வேலி விவகாரத்தில் முடிவெடுக்க முடியாமல் ஸ்டாலின் திணறுவது ஏன்? உட்கட்சி பிரச்சனைகளை கூட சமாளிக்க முடியாமல் தவிக்கும் ஸ்டாலின் எப்படி மக்கள் பிரச்சனைகளை தீர்க்கப் போகிறார் என்றுதான் சந்தேகத்தை கிளப்புகிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள். NewsJ செய்திகளுக்காக இணை ஆசிரியர் மனோஜ்குமார் கோபாலன்.